அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE NIKKAH MATRIMONYயின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை கொண்டு தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். முதலில் பார்ப்பது உருது முஸ்லிம் ஆண். உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண். பதிவு எண் PNM 21065. மணமகன் பெயர் நூருதீன், அத்தா பெயர் சபியுல்லா, அம்மா பெயர் சமீம் பேகம், வயது 36, படிப்பு BE mechanical engineer, வேலை டிரான்ஸ்போர்ட் இன்சார்ஜ், வருமானம் 35,000, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 21067. மணமகன் பெயர் ஃபயாஸ்தீன், அத்தா பெயர் நிஜாமுதீன், அம்மா பெயர் ஃபாசிலத் நிஷா, வயது 27, படிப்பு டிப்ளமோ, வேலை கார் மெக்கானிக், வருமானம் 50,000, இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 21074. மணமகன் பெயர் மஹபூப் பாஷா, அத்தா பெயர் உமர் பாஷா, அம்மா பெயர் ரஹிமா பிவி, வயது 25, படிப்பு MA, வேலை PTR IT editor, வருமானம் 25,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 21085. மணமகன் பெயர் அப்துல் ரசாக், அத்தா பெயர் முகமது இஸ்மாயில், அம்மா பெயர் ரஜினா பேகம், வயது 27, படிப்பு BE mechanical, வேலை HCL company, வருமானம் 45,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 21090. மணமகன் பெயர் அப்துல் அஜீஸ், அத்தா பெயர் பாபு, அம்மா பெயர் யாஸ்மின், வயது 27, படிப்பு BE civil engineer, வேலை சிவில் இன்ஜினியர், வருமானம் 1,30,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண். பதிவு எண் PNM 21359. மணமகள் பெயர் மாஹிரா தஸ்னீம், அத்தா பெயர் சுரேஷ் பாபு, அம்மா பெயர் மெஹர் பானு, வயது 25, படிப்பு BSc agriculture, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 25 முதல் 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 21395. மணமகள் பெயர் யாஷிகா, அத்தா பெயர் ஹுரரல் அப்துல் லத்தீப், அம்மா பெயர் வஹிதா பானு, வயது 24, படிப்பு BSc agriculture, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி, டாக்டர், கவர்மெண்ட் வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 21399. மணமகள் பெயர் ரமீஜா, அத்தா பெயர் முகமது ரஃபிக், அம்மா பெயர் ஹாமெஹர், வயது 20, படிப்பு BCom BA Hindi, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் என்ன டிகிரி, நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். மணமகன் வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை.
பதிவு எண் PNM 21488. மணமகள் பெயர் யஷீரா தாஜ். அத்தா பெயர் மஹபூ அலிஷா. அம்மா பெயர் ரஹ்மத் நிஷா. வயது 24. படிப்பு MSc BEd. வேலை டீச்சர். வருமானம் 25,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி அல்லது எனி டிகிரி படித்த IT company வேலையில் உள்ள சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 21554. மணமகள் பெயர் குல்னர் பேகம். அத்தா பெயர் நூர்தீன் ஷாகுலி. அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 21. படிப்பு BSc. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் PNM 20048. மணமகன் பெயர் முகமது ஹனிஃபா. அத்தா பெயர் சலீம். அம்மா பெயர் ஹசினா பேகம். வயது 40. படிப்பு 12th. வேலை டிரான்ஸ்போர்ட் கம்பெனி கிளர்க். வருமானம் 65,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் படிப்பு தேவையில்லை. மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20059. மணமகன் பெயர் ரஃபீக். அத்தா பெயர் சலீம். அம்மா பெயர் சுபைதா. வயது 31. படிப்பு BCom. வேலை அக்கௌண்டன்ட். வருமானம் 30,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் 10th 12th படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20340. மணமகன் பெயர் ஃப்ரோஸ்கான். அத்தா பெயர் ஜமாலுதீன். அம்மா பெயர் கதிஜா பிவி. வயது 41. படிப்பு MCom BEd MPhil PhD. வேலை டைரக்டர் அசிஸ்டன்ட் கவர்மெண்ட். வருமானம் 43,000. இருப்பிடம் கன்னியாகுமரி. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் 12th 10th any degree படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20409. மணமகன் பெயர் சிக்கந்தர் பாஷா. அத்தா பெயர் ஜக்ருதீன். அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 38. படிப்பு 10th. வேலை டிரைவர். வருமானம் 50,000. இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் PNM 20444. மணமகன் பெயர் அக்பர் ராஜா. அத்தா பெயர் சர்தார். அம்மா பெயர் நசிமா பேகம். வயது 35. படிப்பு BBE. வேலை பேங்க் மேனேஜர். வருமானம் 40,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணம் உருது முஸ்லிம் மறுமணம் பெண். பதிவு எண் PNM 21027. மணமகள் பெயர் ரொஹயா காத்தூன். அத்தா பெயர் அமீர் கான். அம்மா பெயர் வாகிதா. வயது 31. படிப்பு BCom CA. வேலை IT company. வருமானம் 30,000. இருப்பிடம் பொள்ளாச்சி. எதிர்பார்ப்பு 36 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 21093. மணமகள் பெயர் சாஜிதா. அத்தா பெயர் சையது யூசுப். அம்மா பெயர் சபிகா பேகம். வயது 27. படிப்பு BE EEE.
வேலை டிபிஎஸ் பேங்க். வருமானம் 20,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 21271. மணமகள் பெயர் ரிஸ்வானா. அத்தா பெயர் ஷேக் தாவூத். அம்மா பெயர் சூர்யா பானு. வயது 27. படிப்பு பிகாம். இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 212529. மணமகள் பெயர் ருஹூன் ஃபாரக். அத்தா பெயர் அஷ்ரப் உசேன். அம்மா பெயர் ஜஃபீன் ஃபாரக். வயது 28. படிப்பு MSc. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE படித்த IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் PNM 21574. மணமகள் பெயர் ஷாபிகா. அத்தா பெயர் சையது உஸ்மான். அம்மா பெயர் தில்ஷாத் உஸ்மான். வயது 33. படிப்பு MSc nutrition. வேலை ப்ராடக்ட்ஸ் கோஆர்டினேட்டர். வருமானம் 40,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள் BSc, ME, MBA படித்த மறுமண மணமகன் வேண்டும்.